ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்காக நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த செய்திகளை அல்லது இந்த காலை தியானத்தை குறித்து தெரிந்தவர்களுக்கு நீங்கள் இவைகளை அனுப்பி கொடுங்கள், இதை அறிமுகப்படுத்துங்கள். அநேகர் இதை கேட்க நீங்கள் ஒரு ஊழியமாகவே இதை நீங்கள் செய்யலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் இன்று நமக்கு தருகிற வார்த்தை 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே 57வது வசனத்தை நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளுகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து பேசிக்கொண்டே வருகிற பவுல் அப்போஸ்தலர் 57வது வசனம் மிக முக்கியமான வசனம். அவர் சொல்லுகிறார், நமக்கு ஜெயம் தருகிற தேவன் நம்முடைய தேவன். ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயித்தவர், அவர் பாதாளத்தை ஜெயித்தவர், அவர் பிசாசின் தலையை உடைத்து அவனை ஜெயித்தவர், அவன் பெற்றுக்கொண்ட அதிகாரங்களை எல்லாம் தான் எடுத்துக்கொண்டவர். ஒருவேளை அந்த அதிகாரங்கள் அவன் கையிலே எப்படி போனது? தோட்டத்திலே ஆதாம் கைகளிலே கொடுத்திருந்த அதிகாரமாக்கும். இந்த பூமியை ஆண்டு கொள்ள, இந்த பூமியை அதிகாரியாய் இருந்து இந்த பூமியை பண்படுத்த ஆதாமுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து வைத்திருந்தார். சகல பறவைகள் மேலும் மிருகங்களின் மேலும் ஊரும் பிராணிகள் மேலும் உயிரே இல்லாத இந்த பூமி அனைத்தின் மேலும் அவனுக்கு அதிகாரம் கொடுத்திருந்தார். அந்த அதிகாரத்தை ஒரு சாதாரண ஒரு பழத்தை காண்பித்து பிசாசு தன் கையிலே பறித்து கொண்டான். அவன் பறித்து கொண்ட அந்த அதிகாரத்தை திரும்ப அவனிடத்திலிருந்து எடுப்பதற்கு கடவுளே மனிதனாய் இறங்கி வரவேண்டி இருந்தது. கடவுளே மனிதனாய் இறங்கி வந்து தன் உயிரையே தியாகம் பண்ணி தன்னுடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே அவனுடைய தலையை நசுக்கி அவன் கையில் உள்ள அதிகாரங்களை எல்லாம் அவர் உரிந்து கொண்டார். இந்த அதிகாரங்களை எல்லாம் அவர் தன் கைகளிலே வைத்திருக்கிறார். அவர் ஜெய கிறிஸ்துவாய் மாறிவிட்டார். அவர் ஜெயம் எடுத்தார். ஆகவே உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு இந்த தேவனுக்கு பின்னால் நீங்கள் கடந்து வருவீர்களா? வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். ஒருவேளை நாம் சொல்லலாம், பிரதர், கிறிஸ்தவர்களுக்கு சோதனைகள் இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு இழப்புகள் இல்லையா? கிறிஸ்தவர்களுக்கு வியாதிகள் வராதா? எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. எப்படி ஜெயம் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறீர்கள்?
இன்றைக்கு வருகிற பிரச்சனையைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். நாளை வருகிற கன மகிமை உங்களுக்கு தெரியாது. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, பலவிதமான சோதனைகளிலே மரணத்திற்கு சமீபம் வரை சென்று வந்த தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வருகிற சகல பிரச்சனைகளும் நமக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காய் வருகிறது. ஆகவே ஜெயத்தை தருகிற தேவனுக்கு பின்னால் வாருங்கள். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துவார். இன்றைக்கு காலையிலே நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் செய்கிற வேலைகளிலே, என்னுடைய அலுவலக வேலை, என்னுடைய வியாபாரம், என்னுடைய விவசாயம், என்னுடைய ஒவ்வொரு வேலைகளிலும், அல்லது நான் வீடுகளிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை, வீட்டிலே எனக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளிலே எனக்கு ஜெயத்தை தாரும் ஆண்டவரே. என் சரீரத்திலே நல்ல பலனை தாரும் ஆண்டவரே. வயது ஆக ஆக இயல்பாய் வருகிற பலவீனங்கள் எங்களுக்கு வருகிறது ஆண்டவரே. அந்த பலவீனங்களிலே எங்களுக்கு ஜெயத்தை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஜெயத்தை தருகிற தேவன், எங்களுடைய சரீர நலன்களிலே ஆண்டவரே அக்கறை வைத்திருக்கிற தேவன், ஜெயித்தவர் எங்களுக்கு ஜெயம் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். எங்களுடைய எல்லா காரியங்களிலும் இறுதியான வெற்றி எங்களுக்கே நீர் வாக்களித்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எங்கள் மூலமாய் நடைபெற வேண்டிய சகல காரியங்களிலும் நல்ல ஜெயத்தை தார். மேல் அதிகாரிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.